நண்பர்களே வணக்கம். நீங்கள் யாரை தேர்வு செய்கிறீர்கள்? இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். இடையில வந்து ஒரு பெரிய ஒரு வழக்கில் வந்து ஒரு வக்கீல் மாட்டிக்கிட்டார். வக்கீல் மாட்டிக்கிட்டாருன்னா ஒரு பெரிய குற்றவாளிக்கு வந்து அவர் பயங்கர பக்கபலமாக உதவி செஞ்சுருக்காரு. ஏன்னா பொதுவாக வந்து ஒரு கிளைண்ட்டுங்கிற முறையில் வந்து செய்யலாம், ஆனால் வரம்பு மீறி செய்யக்கூடாதுல்ல. தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ என்னென்னா அதில் என்ன வருது அப்படின்னா, அப்போ அந்த பெரிய அளவுக்கு அந்த குற்றவாளிக்கு வந்து என்ன தண்டனை கிடைக்குமோ அதுக்கு சரிசமமாக அதுக்கு சார்பாக இருந்த அந்த லாயருக்கும் தண்டனை வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து மனசாட்சி தர்மம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு இளைய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய சீரழிவுக்கு காரணம் என்ன? இந்த போதை பழக்கம், கஞ்சா, அப்புறம் வந்து திருட்டு, சில கெடுதலான பழக்க வழக்கங்களுக்கு வந்து சேர்க்கை வந்து ஒரு காரணமாக இருக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற எல்லாரையும் சொல்ல வரல, குறிப்பிட்ட சில இதில் வந்து பேரண்ட்டை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்களே தனியாக இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள கூப்பிட்ருவாங்க. ஏன்னா இந்த பையன் மூலியமாக போனால் சில நேரம் சரியான தகவல் இருக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்ட பிற்பாடு அந்த பையங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க பெற்றோர் வந்து பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இதெல்லாம் அந்த ரவின்னு ஒரு பையன் வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் படிக்க போனால் அதுக்கப்புறம் அவனுடைய கல்லூரியை அதனாலேயே அவங்க மாற்றினாங்க. தேர்ட் இயரில் வேற ஒரு இதில் போட்டு பண்ணாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரவி நீ இங்கே இருக்கும்போது நல்லா தானே இருந்தேன், நீ இப்படி மாறுவேன்னு நான் ஒன்று நினைக்கவே இல்லையே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அந்த என்ன சொல்கிறதுன்னா சுய புத்தின்னு இருக்கும். யாருக்கிட்ட பழக்கம் வைக்கணும், யாருக்கிட்ட பழக்கம், அதாவது என்ன சொல்கிறேன்னா மனித சூழல்களில் வந்து எல்லாமே கலந்து தான் இருக்க போகுது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, எப்படி இந்த படகு வந்து கடலில் போகுதோ அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரி அலையினுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு மாதிரி சமாளித்து பிடிச்சி தம் பிடிச்சி போகணும் இல்லையா? அது மாதிரி தான் வாழ்க்கையை நடத்தணும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பணத்துக்காக பகட்டுக்காக வந்து இப்படி வந்து தகாத செயல் செய்கிறவங்களோட சேர்ந்து, அதாவது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அது ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகளோ இல்லை குறிப்பிட்ட பணதாசை பிடிச்சவங்களோ இல்லை ஒரு மேம்போக்காக பார்க்கும்போது அவங்கள பெரிய மனுஷங்களாம் நினச்சிருக்கோம், உள்ள நிறைய சில்லற வேலைகள் இருக்கும். இந்த சில்லற வேலைக்கு அவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்களே வந்து தூதாக இருப்பாங்க, பல இதுக்கு வந்து துணையாக இருப்பாங்க. அப்போ அதிலெல்லாம் என்ன அப்படி சொல்ல வரோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அது விலக தெரியணும்.
இல்லை உடன்பிறப்பு, இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர் அப்படின்னா அவங்கள தட்டி கேட்க தெரியணும், சொல்லி திருத்த தெரியணும். கூட ஜால்ரா போட்டுட்டு அவங்களுக்கு கிடைக்கிற காசுக்காகவும் அந்த இதுக்காகவும் இருந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ, ஏன்னா அவங்களோட இந்த சுகபோகங்களை அனுபவித்தவங்க நாளைக்கு அவங்க அந்த க்ரைமில் மாட்டி அதுக்குண்டான தண்டனை கிடைக்கும் போது அதுக்கும் வந்து தயாராக இருக்கணும். ஏன்னா எப்படின்னா மனித வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்களுடைய அந்த சந்தோஷத்தை பார்த்து தான் நம்ம சந்தோஷப்படணும். அப்போ தான் கடவுள் வந்து நம்மளுக்கும் வந்து ஒரு சந்தோஷத்தை தருவான். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை கெடுக்கிறதையே வந்து தொழிலாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து துணை போகக்கூடாது. அப்படி அது ஒரு ஒரு வேலை வேலை பார்க்குற இடங்களாகவே இருக்கட்டும், பழகிற இடங்களாகவே இருக்கட்டும், அதை விட்டு விலகி ஓடுறதை பார்த்தோம்னா தான் நம்மளுடைய பிற்கால வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு இதனால நம்ம வந்து கண்ணை மூடிக்கிட்டு இருந்தோ இல்லை அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சோ இருந்தோம்னா நம்ம என்ன சொன்னோன்னா ஒரு அப்பாவின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கடவுள் வந்து நம்மளுக்கு அஞ்சு அறிவை கொடுத்துருக்காரு, யோசித்து செயல்படணும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் என்னென்னு குடும்பத்தில் நம்மளுக்கு யார் உருத்தாக இருப்பாங்களோ, அது மனைவியாக இருக்கட்டும், இல்லை பெரியவங்க அப்பாவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், அவங்ககிட்ட ஒரு இதை கேட்டு நம்ம அதில் வந்து எஸ்கேப் தான் அவரை தப்பிக்கிற வழியை பார்க்கணும். விட்டுட்டு அதை வந்து இதெல்லாம் உலக நடப்பில் இதெல்லாம் வந்து சகஜம்தான், இப்படி தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி வர்ற நியூஸ், நம்ம நியூஸ் பேப்பரில் வாசிக்கிறது, அந்த குற்றவியலுக்கு காரணம் என்னன்னா அந்த கேங்காக செய்கிற இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஆர்வம் வந்து இந்த மாதிரியான எந்த விதமான இதையும் அரங்கேற்ற முடியாது. அப்போ என்ன செய்யணும், அந்த உலகத்தில் பிறந்ததுனால என்ன செய்யணும்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அந்த எண்ணம் தான் வேணும். அப்படி மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறவங்களோட, மற்றவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்குறவங்களோட நம்ம சேர்ந்து அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தோம்னா நம்மளுடைய தலைமுறையும் சரி, இப்போ கிடைக்கிற நம்மளுடைய வாழ்க்கையும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு நம்ம நினச்சிக்கிடலாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில் வந்து ஒருத்தர் எப்படி வேணால் இருந்துட்டு போவோம், அவங்க அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கு எதுக்கு மற்றவங்க வந்து உதவியாக இருக்கணும்? நான் ஒரு சும்மா சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு மாட்டிக்கிட்டாங்க போலீஸில். அப்போ என்னென்னா அந்த பையனுடைய பழக்கம் எப்படி இருக்குது, பைக்கில் வந்து இந்த மாதிரி செயின் அறுத்துட்டு போகிறது. இவர் கூட போயிருக்காரு. அப்போ இவருக்கும் ஏதோ பங்கு கொடுக்குறேன்னு சொன்ன இது பண்ணியிருக்காங்க. கடைசியில் வந்து என்ன பண்ணிட்டான்னா, இவன் ஒரு விடிய காலையில் வாக்கிங் போகிறதுல அத்துட்டு போகிறதுல வந்து ஒரு இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃப்ட்ட அத்துட்டான்.
என்ன அப்போ கூட போனவனும் சேர்த்து மாட்டிக்கிட்டான். அப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணி தான் அந்த அப்போ அவங்களுடைய லைஃப் போச்சு, காலேஜ் லைஃபு போச்சு, அந்த திருடங்கிற பட்டம் வருது. அதனால் வந்து தேர்ந்தெடுக்கிற விஷயங்கள், தேர்ந்தெடுக்கிற அந்த என்ன சொல்கிறது நண்பர்கள், மனிதர்களெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிர்கால வாழ்க்கைக்கு வந்து நல்ல விதமாக அவங்க உதவுவாங்களான்னு சொல்லிட்டு அப்படி தான் ஒவ்வொரு நாளும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு இது பண்ணிட்டு இந்த பிள்ளைகளெல்லாம் அந்த குழந்தைகளை வந்து வெளியில் படிக்க அனுப்பும்போது, வேலைக்கு அனுப்பும்போதெல்லாம் இப்போ வந்து என்ன அப்படின்னா இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு. எப்பா நீ ரொம்ப நல்லவன் தான், ஆனால் நீ போகிற பாதையில் வந்து உன்னுடைய கூட்டாளியாக கொஞ்சம் நல்ல மனசு உள்ளவங்கள சேர்த்துக்கப்பா அப்படின்னு நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்கு. மிக்க நன்றி.